தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் ஜூலை இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துகிறாரு. இந்த அற்புதம் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாகவே இருக்குது. ஏன்னா சீடர்கள் சும்மா தான் இருந்தாங்க. வாங்க அங்கே அந்த அக்கறைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஏசப்பா படகுல கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனவர் அவருக்கு தெரியும் ஒரு கண்டிப்பாக ஒரு புயல் வரப்போகுதுன்னு, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், சீடர்களோட பரம்பரை தொழில் என்னவாக இருந்துச்சு? மேக்ஸிமம் எல்லாருமே மீனவர்கள் தொழிலில் இருந்தாங்க, கரெக்டுங்களா? மேக்ஸிமம் எல்லாருமே மீன் பிடிக்கிற தொழிலில் இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, மீன் பிடிக்கிறாங்க. ஸோ நிறையா டைமு கப்பலில் போயிருப்பாங்க, படகுல போயிருப்பாங்க. பெரும் காற்று சூறாவளி, பெரிய திமிங்கலம், அது இதுன்னு எல்லா வகையான பிரச்சனைத்தையும் பிரச்சனையும் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, கரெக்டுங்களா? ஆனால் அப்படிப்பட்ட ஆள்லாம் தனித்தனியாக தான் போவாங்க. தனித்தனியாக அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க போட்டில் போவாங்க. ஆனால் இப்போ எல்லோரும் ஒரே இதில் இருக்காங்க. அந்த டைமில் இப்படி வரும்போது இந்த எல்லோரும் இருக்காங்க, எல்லாருமே கை தேர்ந்தவர்கள். அவங்க இருக்கும்போது ஒரு புயல் வந்து இவங்களை பயமுறுத்துது அப்படின்னா அது எப்படியாப்பட்ட புயலாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள், ஓகேங்களா? கை தேர்ந்தவர்களாலேயே வரக்கூடிய புயலை தாக்கு பிடிக்க முடியல. அப்படிப்பட்ட புயலையே, அதுவும் அத்தனை பேர் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுங்க எல்லாரும் பயப்படுற அளவுக்கு அந்த புயலை ஏசப்பா ஒரே வார்த்தையால் கடிந்து கொண்டோன்னா நார்மல் ஆகிடுச்சு, கரெக்டுங்களா? ஸோ இதன் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்களை ஏசப்பா சொல்ல வர்றாரு. ஒன்று என்னது, நம்பிக்கை குறைவாக இருக்காதீங்க, நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன். எல்லோரும் கத்துறதுக்கு முன்னாடி என்ன ஏசப்பா அப்படின்னு ஏதோ கூப்பிட்டு இயேசுவின் நாமத்தால் சொல்கிறேன், அலையே அமைதியாக இரு, கடலே அமைதியாக இருன்னு சொன்னால் அமைதியாக இருக்க போகுது, ஓகேங்களா? அதை விட்டுட்டு பயந்து நடுங்கிக்கிட்டு வாழ்க்கையை யார் கூட இருக்காங்க யார் இல்லைங்கிறதே நினைக்காம இருந்துட்டோம், கரெக்டுங்களா? ஸோ முடிவு பண்ணுங்கள், ஏசப்பா கூட தான் இருக்கார் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன் கூடவே இருக்காரு நம்பணும்? ஏன்னா நம்ம டெய்லி ஜெபம் பண்ணுறோம், டெய்லியும் ஜெபம் பண்ணுறோம். ஓகேங்களா? பைபிள் படிக்கிறோம், இயேசுவின் நற்செய்தியை வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஏசப்பா நம்ம கூட தான் இருப்பார். ஓகேங்களா? அன்னை மரியாவும் நம்ம கூட இருப்பாங்க. ஸோ அந்த பயம் நமக்கு இருக்கக்கூடாது, நம்பிக்கை குறைஞ்சிடக்கூடாது. தக்க ஏற்ற காலத்தில் தக்க விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்காக நம்பிக்கை குறையாமல் இருங்க. அண்ட் எவ்வளோ பெரிய கோடி பெரிய விஷயமா இருந்தாலும் ஏசப்பா ஒரே சிம்பிளாக ஒரு வார்த்தையாலே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவார். ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ கை தேர்ந்தவர்கள், மறுபடியும் நான் சொல்கிறேன். ஸோ எவ்வளோ பெரிய ஆளுங்க அவங்க, அவங்க பார்க்காத கடல் இல்லை, அவங்க பார்க்காத புயல் இல்லை. ஆனால் அவங்க அதுவும் அத்தனை பேர் இருக்கிற அவங்க இதையே அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னா, அதுவும் சாக போகிறோமேன்ற கத்துற அளவுக்கு இருக்குது அப்படின்னா, அவ்வளோ பெரிய இதை நம்ம ஏசப்பா அழகாக தூங்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா இல்லையா? ஸோ சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா இவங்க கூப்பிட்ற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். ஓகேங்களா? ஸோ நாமளும் என்ன பண்ணுவோம், அப்பப்போ ஏசப்பாவை எழுப்பி விட்டே இருங்க. எப்படி எழுப்பிடணும்? நம்ம ஜெபம் மூலமாக எழுப்பிட்டே இருக்கணும். ஏசப்பா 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 எனக்கு இதை கொடுங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, கல்யாணம் கொடுங்க, குழந்தை கொடுங்க, குடும்பத்தில் அமைதி கொடுங்க, சமாதானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், வேண்டிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.